வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று கொடுத்ததில் வந்து நம்ம என்ன சொல்லி கொடுத்தோம்னா, கண்டிப்பாக வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லி கொடுத்தோம். அதில் வகையில் அந்த வகையில் வந்து நமக்கு சூப்பராக வின்னிங் ரெண்டு நம்பருமே ஆல் போர்டில் செம்மையாக கிடச்சிது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவுமே பெனிஃபிட், அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரும். அதுலேயும் வந்து குறிப்பாக சி போர்டில் வந்து ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் சொல்லப்போனால் த்ரீ டிஜிட்டையுமே நமக்கு நாளைக்கு, அதாவது மூணு நம்பருமே ஃபுல் வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்க போகிறது நாலு நம்பரு, ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லி கொடுக்குறோம். ஆனால் நாளைய பொறுத்த வரைக்கும் அது மூணு நம்பராக கூட நாளைக்கு கன்ஃபார்மாக வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், கண்டிப்பாக நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் தான். சரிங்களா? உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் தான் இருக்குது நாளைக்கு. வந்து இருபத்தி ஒன்பதாவது குழுக்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? இன்றைக்கி வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா வந்து அறுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அறுநூற்றி பன்னெண்டு தான் நம்ம கொடுத்துருந்தாங்க. இன்னும் நம்ம அதை அப்டேட் பண்ணலை. சரிங்களா? அறுநூற்றி பன்னெண்டுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அறுநூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. இந்த அறுநூற்றி பன்னெண்டுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தலாம். அதுவும் போக குறிப்பாக சி போர்டுலேயும் பி போர்டுலேயும் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், இது வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு நூறு சதவீதம் உறுதியான நம்பராக நாளைக்கு இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நாளைக்கு உங்கள் கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுங்க. எனக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெஸ்ட்டாகவும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. என்ன இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பரு அது இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. மற்றபடி எந்த நம்பருமே பெண்டிங் நம்பர் எடுக்கல. ஆறாம் நம்பரு திரும்ப ரிப்பீட்டடாக கொடுத்துட்டாங்க, வேறு எந்த நம்பரும் கொடுக்கல. இதில் இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மூணு ஆறாம் நம்பர் வரிசையாக கொடுத்துருக்காங்க பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். வந்து மூணு ஆறாம் நம்பர் கொடுத்து அதே மாதிரி இன்றைக்கும் வந்து நமக்கு ஏ போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எங்கேருந்து வந்து பாருங்கள், ஆறு ஆறுன்னு வந்து அதுக்கப்புறம் ஆறு இப்படி வந்துருச்சு. ஆறாம் நம்பர் வந்து இன்றைக்கி ஆறாம் நம்பர் வச்சு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? மூணு ஆறு இப்படி வந்து குறுக்கு அப்படி வந்துருச்சு. அதே மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், அதில் பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு, ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம் இல்லையா? பெண்டிங் நம்பர் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. பெண்டிங் நம்பர் வச்சு கண்டிப்பாக ஆடுறாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்தால் கூட நாளைக்கு இன்னும் கூட ஈஸியாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த வகையில் நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு அதிகபட்சமாக பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தலாம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஏ போர்டு வந்து ஒன்று, பி போர்டில் நமக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, நாலுன்னு இன்றைக்கி கூட அஞ்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து இருபத்தி நாலு, பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, அஞ்சு நாள் ஆறு நாள் ஆச்சு. சரிங்களா? என்னையோட சேர்த்து ஆறு நாள் ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால் நாளைக்கு தானே அது பெண்டிங் நம்பர் வரும், அதனால சொல்கிறேன். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் நாலு, சி போர்டில் இருபத்தி ஒன்பது. சரிங்களா? அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். மூணாம் நம்பரும் சொல்ல முடியாது, மூணாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெண்டிங், இங்கே ஒரு பெண்டிங், வரிசையாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருதான்னு. பட் நமக்கு வேறு மாதிரி காமிக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் மூணு.
அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்று, சி போர்டில் ஒன்பது. சரிங்களா? அதில் நமக்கு மூணு போர்டு பெண்டிங் தான். இப்போ இதையும் பார்த்திங்கன்னா நமக்கு மூணு போர்டு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. இன்னும் ஒரே ஒரு நாள் நாளையோட சேர்த்திங்கன்னா ஒன்பது, ஒரு பத்து நாள் பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு மூணு போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ மூணு போர்டு பெண்டிங் நாளைக்கான ஆட்டத்தில் அது வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அஞ்சாம் நம்பர் அது மாதிரி எதுவும் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு. அதே மாதிரி உங்களுக்கு எட் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ரெண்டு, மூணு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்து ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து அஞ்சு, ஆறு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கணக்கு வச்சு தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கும். சரிங்களா? ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பரை பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒன்றாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ஆடி இருந்தாங்க. சரி, அதே மாதிரி இன்னும் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், பதினொன்றாம் ஒன்பதாம் நம்பர், இதெல்லாம் வந்து அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். இருக்கிறதுலே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அதுதான். ஏன்னா உங்களுக்கு மற்றதெல்லாம் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. ஏன்னா போன மாதத்துலேருந்து எடுக்காமல் நிற்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் இருக்கிற ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி பி போர்டில் இருக்கிற ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் இருக்குல்ல அது அதுவும் நமக்கு எடுக்குது. மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் சி போர்டும் ஒன்றாம் நம்பர் சி போர்டும் ரொம்ப நாளாக இருக்குது. அதே தான் எட்ட ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் ரொம்ப நாளாக இருக்குது. மற்றதெல்லாம் எல்லாம் இப்போ வந்து ரீசெண்டாக பெண்டிங் ஆனது தான். ரொம்ப பழைய பெண்டிங்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இதுதான் பெண்டிங்கு. அதே மாதிரி இந்த ஒன்றாம் நம்பரும் பழைய பெண்டிங் தான் எடுத்துட்டாங்க இன்றைக்கி. அதே மாதிரி நாளைக்கு அதே பழைய பெண்டிங்னா உங்களுக்கு போன மாதத்தில் பெண்டிங்கான நம்பரு அதையும் கொஞ்சம் எடுத்து ஆடினா நல்லாயிருக்கும்னு தான் நமக்கு தோணுது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? ஓகே, இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் சிம்பிளாக அறுநூற்றி பன்னெண்டு. சரிங்களா? இந்த அறுநூற்றி பன்னெண்டுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பர். ஏன்னா உங்களுக்கு ஆறுக்கு அஞ்சு வந்துடும், ஒன்றுக்கு அஞ்சு வந்துடும், ரெண்டுக்கு அஞ்சு வந்துடும். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டு பெண்டிங் நம்பர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மூணு போர்டு பெண்டிங் நம்பராக இருந்தால் கட்டாயமாக நமக்கு ஒரு போர்டாக தான் எடுப்பாங்க. எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்றாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும், மேபி ஆறாம் நம்பருக்கும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லையா? இல்லைன்னா சொல்ல முடியாது. ரெண்டு போர்டுக்கும் உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆகும்போது நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு போர்டுக்கு வந்தால் கூட ஆல் போர்டு நமக்கு மேட்ச் ஆயிரும். அதனால தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் வந்து உங்களுக்கு அறுநூற்றி பன்னெண்டுக்கு அடுத்தது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஜீரோ எதிர்பார்க்குறோம்.
ஆறுக்கு ஜீரோ, ஒன்றுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஜீரோ. ஜீரோ நாளைக்கு கொஞ்சம் கன்ஃபார்மாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். எனக்கு திரும்ப திரும்ப எனக்கு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப அதிகமாகவும் கிடைக்கிது. ஆறாவும் ஆறாம் நம் ஜீரோ தான் ரொம்ப ஆறுக்கு ஜீரோ, ஒன்றுக்கு ஜீரோ, ரெண்டுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? அது பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் மட்டும் தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான், ஆறுக்கு ரெண்டு. சரிங்களா? ஆறுக்கு ரெண்டுன்னா ஏ போர்டில் பெண்டிங்காக இல்லை, நமக்கு எங்கே இருக்குது? ஏ போர்டில் ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் தான் நமக்கு ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நாள் பெண்டிங் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு மறுபடியும் ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் திரும்ப பெனிஃபிட்டாக மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் நான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஆறாம் நம்பர் தொடர்ந்து நமக்கு ரெண்டு போர்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் இருக்கலாம்னு தான் நம்மளோட கணக்கு காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஏன்னா ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு யூஸ்ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த ஒன்றாம் நம்பர் இன்னும் ஒரு இருபத்தி முப்பத்தஞ்சு நாளாக வந்து சி போர்டில் நிற்கிதுல, அது மட்டும்தான் இருக்குது, மற்றபடி இல்லை. பார்க்கலாம், அதுவும் நமக்கு நாளைக்கு எடுத்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் பார்ப்போம், நம்ம கணக்கு அதை காமிக்க மாட்டாங்க தான் உண்மையான விஷயம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரே ஒரு நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எப்படி வருதுன்னா ஆறுக்கு ரெண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொன்று ஒன்றுக்கு ரெண்டு, அதே மாதிரி இன்னொன்று ரெண்டுக்கு எட்டு. சரிங்களா? ஆறுக்கு எட்டு, ஒன்றுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதுக்குள்ளே உங்களுக்கு வின்னிங் வந்துட்டு நீங்கள் எதுவும் போக வேண்டாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? எனக்கு இது வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுலேயும் நமக்கு ஏ போர்டு பேஸ்ட்டாகவும் பி போர்டு பேஸ்ட்டாகவும் சி போர்டு பேஸ்ட்டாகவும் ஒரு சில நம்பர்னால் அதே மெத்தேடு தான் நான் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு அறுநூற்றி பன்னெண்டுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக அஞ்சு ஜீரோ எட்டு ரெண்டு இப்படிங்கிற இந்த நாலு நம்பர் தான் எனக்கு பிரதான வாய்ப்பாக இருக்கக்கூடிய நம்பர். சரிங்களா? இதை தாண்டி உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டே வராது. நீங்கள் வேணால் தெளிவாக பாருங்கள். இதில் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர் தான் இருக்குது. ஏன்னா எல்லா நம்பரும் நம்ம கேட்டால் மேட்ச் ஆயிரும் வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில நம்பர் தான் நம்ம கணக்கில் ரொம்ப ரொம்ப சுத்தமாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்குது. எந்த வாட்டி கணக்கு போட்டாலும் எப்படி திருப்பி கணக்கு போட்டாலும் நமக்கு ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பரும் ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. அதே வந்து இது அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அப்போ வரா அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பர் வராதுங்களா அப்படின்னு அப்படி கிடையாது. அது கிடையாது. நம்ம என்ன சொல்கிறோம்னா வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நம்பர் அதிகமாக இருக்குது. ஆனால் இதுவும் பெண்டிங். இப்போ நீங்கள் அஞ்சாம் நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னா சொல்லலாம். ஆனால் இது அதில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? கொஞ்சம் வித்தியாசமான காம்பினேஷனில் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் தான் நமக்கு திரும்ப திரும்ப காமிக்குது. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் வந்து நம்ம ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பட் ஆல் போர்டில் நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். இது ஆல்மோஸ்ட் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா இதுக்குள்ளே வந்து விழுந்துடணும். அதுக்குள்ளே மூணு நம்பருமே இருக்குது. இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வரக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.